இந்திய அரசியலமைப்பு சட்டங்களை வகுத்து சமூகநீதி சமத்துவத்தை நிலைநாட்டிய சட்ட மாமேதை டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி, தமிழ்நாடு பொதுப்பணி, நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்களின் வழிகாட்டுதலின்படி, கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட திமுக கட்சி செயலாளரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் க. கார்த்திகேயன் MLA இன்று கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கள்ளக்குறிச்சி நகராட்சி பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள சட்ட மாமேதை டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தி ஆயிரம்கும் மேற்பட்ட மகளிர்களுக்கு புத்தாடைகளை வழங்கினார். இந்த நிகழ்வின் போது மாநில, மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய, நகர, பேரூர் கழகச் செயலாளர்கள், கூட்டணி கட்சிகளின் மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள், தோழர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என ஏராளமானோர் திரளாக கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் we. Jaishankar, Tamilnadu today மக்கள் தொடர்பு அதிகாரி.